தமிழக சட்டப்பேரவை மழைக்கால கூட்டத்தொடர் நேற்று முன்தினம் துவங்கிய நிலையில் நேற்றைய தினம் Karur சம்பவம் தொடர்பாக திமுக அதிமுக சட்டமன்ற உறுப்பினரிடையே காரச்சார விவாதம் நடைபெற்றது. பேரவையில் நேற்று Karur இல் தவெக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க வந்தபொழுது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தோரு பேர் பலியான சம்பவம் தொடர்பான விவாதத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசுகையில், நாங்கள் Karur இல் பிரச்சாரம் செய்ய கடந்த இருபத்தொன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று போலீசாரிடம் அனுமதி கேட்டபொழுது இது முக்கியமான சாலை, குறுகிய சாலை, பொதுக்கூட்டம் நடத்த வேறு இடம் தேர்வு செய்யுங்கள் என்று காவல்துறை சொன்னது. அப்படி விளக்கம் கொடுத்த பிறகு தவெகவுக்கு கூட்டம் நடத்த அனுமதி கொடுத்ததில் ஏதோ உள்நோக்கம் இருப்பதற்கான சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக தெரிவித்துள்ளார். உடனே குறுக்கிட்ட சபாநாயகர் appavu உள்நோக்கம் என்பதை குறிப்பிலிருந்து நீக்கம் செய்வதாக கூறினார். அதைத் தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி சரமாரியான கேள்விகளை முன்வைத்தார். Karur விவகாரத்தில் அவசரம் காட்டும் திமுக கிட்னி வழக்கில் ஏன் அவசரம் காட்டவில்லை? Karur விவகாரத்தில் முதலமைச்சர் அவசரப்பட்டது ஏன்? மூன்று மேஜைகளில் முப்பத்து ஒன்பது பேருக்கு இவ்வளவு வேகமாக உடற்கூராய்வு செய்யப்பட்டது எப்படி? நள்ளிரவு ஒரு மணிக்கு பிரேத பரிசோதனை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? இரவோடு இரவாக விசாரணை ஆணையம் அமைத்தது எதற்காக? விசாரணை ஆணையம் அமைத்த பிறகும் அதிகாரிகள் செய்தியாளர்களை சந்தித்தது ஏன்? உதவியாளர் கூட இல்லாமல் ஒரு நபர் ஆணையம் விசாரணையை பதிவு செய்வது ஏன்? விஜய் மீது குற்றச்சாட்டு அதிகாரிகள் பேட்டி கொடுத்தது ஏன்? Karur மாவட்ட திமுக மருத்துவர் அணி என ஆம்புலன்ஸில் ஸ்டிக்கர் ஒட்டியது யார்? ஏடிஜிபி ஐநூறு போலீசார் இருந்ததாக கூறினர். முதலமைச்சர் அறுநூற்று ஆறு போலீசார் இருந்ததாக கூறுவது முரணாக இருக்கிறது. சடலங்கள் எடுத்து சென்ற வாகனத்தில் திமுக ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது எப்படி? Karur சென்ற முதலமைச்சர் கள்ளக்குறிச்சிக்கு ஏன் செல்லவில்லை? கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்கள் குடும்பத்தை முதலமைச்சர் சந்திக்காதது ஏன்? அதிமுகவிற்கு ஏன் Karur பேருந்து நிலைய ரவுண்டானா பகுதி ஒதுக்கப்படவில்லை? Karur சம்பவத்தில் மர்மம் இருக்கிறது, சந்தேகத்தையும் எழுப்புகிறது. Karur பற்றி பேசினால் திமுக ஏன் பதற்றப்படுகிறார்கள் என கேள்விகளை எதிர்க்கட்சி தலைவர் முன்வைக்கையில் நேரலை துண்டிக்கப்படுகிறது. அப்பொழுது முதல்வர் ஸ்டாலின் அதிமுக கூட்டணிக்கு ஆள் தேடிக் கொண்டிருக்கிறீர்களா என கேள்வி எழுப்பினார். இதனால் டென்ஷனான எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்காக பேசுகிறோம் என்று எப்படி கூறலாம்? இது என்ன நியாயம்? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? இதை நாங்கள் அரசியலாக்கவில்லை என்று கூறி அவையிலிருந்து வெளிநடப்பு செய்தனர். தொடர்ந்து இரண்டாவது நாளாக இன்று அதிமுகவினர் சட்டசபைக்கு சட்டசபையில் கிட்னி ஜாக்கிரதை என்ற வாசகத்தை ஒட்டி வந்தனர்.